Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நல்ல ஒரு ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இது நீங்கள் மாலை நேர உணவாகும் காலை நேர உணவாகும் ஈஸியாக செஞ்சு தரலாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு ஒரு இன்ஸ்டண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. அதிக நேரம் எடுக்காது, நினச்ச உடனே செஞ்சு தரலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. இப்போ செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் அரைக்கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கங்க. நூறு கிராம் ரவை சேர்க்குறேன். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு, இரநூறு கிராம் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு மாவு எடுத்த கப்பிலே ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துக்கங்க. இது மாதிரி கட்டிகள் இல்லாமல் கலந்துட்டு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூட்டி வச்சுடுங்க. ஒரு ஆறுலேருந்து எட்டு நிமிஷம் அப்படியே ஊறட்டும். ரவை சேர்த்துருக்கோம், ஊறிச்சுன்னா தான் சாஃப்டாகும். அப்படியே ஊற விட்டுடுங்க. சரியாக எட்டு நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேன். ரவை நல்லா ஊறி சாஃப்டாகவும் நல்லா மாவு திக்காகவும் ஆயிருக்கு பாருங்கள். இப்போ இந்த மாவை அப்படியே எடுத்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு தண்ணீர்லாம் சேர்க்க வேண்டியதில்லை. பவுல்லேருந்து ஒட்டை வச்சு விட்டு சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரவை சேர்த்ததுனால ரொம்ப கொரகொரப்பாக இருக்கும். அதனால் ஒரே ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் திரி திரியாக இருக்கும். இப்போ அரைச்செடுத்த மாவை மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு மிக்சர் ஜாரில் தண்ணி விட்டு அலசி ஊற்ற வேண்டியதில்லை. நீங்கள் அரைச்சி எடுத்ததுமே கொஞ்சம் தோசை மாவு பதத்துக்கு தான் இருக்கும். இப்போ இதோடு சேர்க்கறதுக்கு வானலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கூடவே அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். பருப்பெல்லாம் செவந்து கடுகு ஜீரகம் பொரிஞ்சதும் இதோட பொடியாக கட் பண்ண இஞ்சி துண்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. கூடவே ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகா பொடியை கட் பண்ணி சேர்த்துட்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மல்லியும் பொடிசாக நறுக்கி சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. இஞ்சி பச்சை மிளகாவோட பச்சை வாசனை போனதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தையும் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. வெங்காயம் சேர்த்து ரொம்ப வதக்க வேண்டியதில்லை. லைட்டாக கலந்து விட்ட பிறகு இதோட ரெண்டு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை பொடிசாக கட் பண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கங்க. ரொம்ப வதக்க வேண்டியது இல்லைங்க. இதில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கேரட் கூட துருவி சேர்த்துக்கலாம். வெஜிடபிள் சேர்த்து சாப்பிட நல்லாயிருக்கும். லைட்டாக இது மாதிரி வதங்கி வந்த பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து நம்ம கலந்து வச்ச மாவில் சேர்த்துக்கலாம். வானலேருந்து அப்படியே சேர்த்துக்கங்க. சேர்த்து மாவில் எல்லா இடம் பரவுற மாதிரி நல்லா கலந்துக்கங்க.
கடலைப்பருப்பு உளுத்தப்பருப்புலாம் சேர்த்து இது மாதிரி வெங்காயம் தக்காளி வதக்கி சேர்க்குறப்ப நல்ல மணமாகவும் சாப்பிட நல்லா சுவையாகவும் இருக்கும். இப்போ மாவில் நல்லா கலந்த பிறகு இதோட கால் டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா சேர்த்துக்கங்க. இதை சேர்த்து செஞ்சிங்கன்னா தான் நல்லா உள்ள பஞ்சு மாதிரி சாஃப்டாக கிடைக்கும். மாவோடு சேர்த்து கலந்துட்டு இப்போ இந்த மாவை அப்படியே நீங்கள் பணியாரக்கல்லில் குட்டி குட்டி அப்பமாவும் ஊற்றி எடுத்துக்கலாம். நான் குழி வாணலில் நம்ம வதக்கணும்ல அதே வாணலில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் சூடானதும் கலந்து வச்ச மாவுலேருந்து ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவு மாவை ஊற்றி அப்படியே மூடி வச்சிடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிங்கன்னா உள்ளேயும் வெந்து மேலேயும் ஓரங்கள் நல்லா முருவலாக வெந்து வரும். இப்போ அப்படியே திருப்பி விட்டுக்கங்க. திருப்பி விட்டு கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சுற்றிரும் விட்டு இன்னொரு சைடு வெந்து செவந்ததும் எடுத்துடுங்க. நல்லா மேலே மொறு மொறுன்னு உள்ள பஞ்சு மாதிரி சாஃப்டான ராகி பன் தோசா ரெடி. பார்க்கும்போதே சாப்பிட தோணும், அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். வீட்டில் இட்லி தோசைக்கு மாவில்லாத சமயங்களில் சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த இன்ஸ்டண்ட்டான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு பெருசாக சைடிஷ்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. அப்படியே சாப்பிடவே ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்ட சட்னி, கார சட்னி, தக்காளி சட்னி தொட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த இன்ஸ்டன்ட் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ள பஞ்சு மாதிரி சாஃப்டான வெஜிடேபிள் பன் தோசை ரெடி. இந்த மாதிரி சுவையில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சுட்டு வைக்க வைக்க பத்து கூட போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.